அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸில் ஹராமான உணவு ஒருத்தன் சாப்பிட்டானா அவனுக்கான தண்டனையை பற்றி சொல்கிறாங்க ரசூலுல்லாஹ். பாருங்க, லஹ்மு பனதமின் சுஹத்தின் நாரி ஊலாபிஹி, ஹராமான செல்வத்தின் மூலம் உண்டு ஒரு ஹராமான செல்வத்தில் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்ட அந்த சாப்பாட்டின் மூலியமாக சிதைகள் அவன் உடம்பு போட்டுச்சுன்னா அவனுக்கு அவனுக்கு அந்த ஹராமான உணவு அவனுக்கு சிதையாக மாறிச்சுன்னா அந்த சதை இருக்குல்ல, நரக நெருப்புக்கு மிகவும் தகுதியானது என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, ஒருத்தன் நல்ல சாப்பாடை சாப்பிட்டா அவனுக்கான தகுதி வேற. இதே ஒருத்தன் ஹராமான சம்பாத்தியத்தில் வரக்கூடிய சாப்பாடை சாப்பிட்டானா எப்படி இருந்தாலும் சாப்பிட்டா அவனுடைய சிதைகள் பெருசாக செய்யும், அவன் உடம்பு பெருசாகும். அப்படிப்பட்ட உடம்பு யாருக்கு பெருசாகுதோ அவன் நரகத்திற்கு மிகவும் தகுதியானவன் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையை நம்ம எப்படி இருக்கணும்? ஒவ்வொரு விஷயத்திலும் ஹராம் ஹலால் ஹராமை பேணணும். ஆக வரக்கூடிய காலத்தில் ஹலாலான உணவை ஹலாலான சம்பாத்தியம் மூலியமாக உண்ணக்கூடிய வாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.